மரக்காணத்தில் பருவம் தவறி கடந்த மாதம் கொட்டிய மழையால் பாதிக்கப்பட்ட உப்பு உற்பத்தி தற்போது மீண்டும் தொடங்கியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் சுமார் மூன்றாயிரத்து ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் உப்பளங்கள் உள்ளன. இவற்றில் இருந்து ஆண்டுதோறும் சுமார் இருபத்தைந்து லட்சம் டன் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த தொழிலில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுமார் இரண்டாயிரம் தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் பருவம் தவறி கடந்த மாதம் கொட்டிய மழையால் உப்பு உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டது. அங்கிருந்த அலங்கல்களில் தேங்கிய மழைநீர் தற்போது வடியத் தொடங்கி இருப்பதால் தொழிலாளர்கள் உப்பு உற்பத்திக்கான பணிகளை தொடங்கியுள்ளனர்.
மரக்காணத்தில் மார்கழி மாதமே உப்பாலம் ஆரம்பித்து நாங்கள் வேலை செய்துக்கின்னு இருப்போம். வருஷம் வருஷம் பொங்கலுக்கெல்லாம் உப்பு எடுத்துடுவோம். இந்த வருஷம் மார்கழி மாதத்துல மழை பெஞ்சி வெள்ளக்காடாக ஆகிப்போச்சு உப்பாலம். இப்போ தான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் குறஞ்சி இப்போ தான் மொதல் மொதல் ஆரம்பிக்கிறோம்.
நாங்கள் எங்கள் ஊர் மரக்காணம். நாங்கள் உப்பளத்தில் தான் வேலை செய்கிறோம். இது ஒரு மூவாயிரம் ஏக்கர் இருக்குது. ஒரு ரெண்டாயிரம் பேர் வேலை செய்கிறோம். ஆனால் மழை வந்து வந்து எங்களுக்கு கெடுத்து போயிடுத்து வேலை செய்யாத அளவுக்கு. இல்லைன்னா தை மாதமே இப்போ நாங்கள் பொன்னி உப்பு எடுத்துருப்போம். அந்த உப்பு எடுக்கிறதும் நின்று போச்சு. இப்போ தான் வேலை ஆரம்பிச்சிருக்கிறோம். நாங்கள் இப்போ தான் வேலையே செய்கிறோம். மறுபடியும் மழை வந்துட்டாக்கா எங்களுக்கு வேலை இல்லை. இப்போது இந்த உப்பாளத்து காடு கூட எங்களுக்கு ஒரு ஐயாயிரரூபா சேர போடுவாங்க. அது கூட எங்களுக்கு வரவே இல்லை.
மீண்டும் மழை பெய்யாமல் இருந்தால் அடுத்த இருபது நாட்களுக்குள் உற்பத்தி தொடங்கும் என்று உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதனிடையே அரசின் மழைக்கால நிவாரணத் தொகை ஒரு சிலருக்கு கிடைக்கவில்லை என்று அந்த பகுதியினர் புகார் தெரிவிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.